ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. அதை பார்த்தோன்னே கேட்டோடனே அப்படியே ஷாக் ஆகுது. என்ன நடக்குது உண்மையிலேவா, ஒன்றும் புரியலையே, ஒருவேளை இதனால தான் இது நடக்குதா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே தோணுது. என்னென்னா Bigg Boss 8 சீசன் முடிய போகுது. இன்னும் ஒரு 4 நாள் 5 நாள் தான், அதோட இந்த Bigg Boss சீசன் 8 முடிஞ்சிடும். அந்த முடிகிற நேரத்தில் ஃபினாலே அந்த இடத்துல வந்துட்டு யார் இந்த டைட்டிலை வின் பண்ண போகிறாங்கன்றது ஒரு பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. மக்களோட அதிகப்படியான ஓட்டையும் அன்பையும் சம்பாரிச்சது முத்துக்குமரன் தான். பட் அதை தடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அதை நம்ம ஒரு ஒரு எபிசோட்லேயும் வந்துட்டு Vijay Sethupathi, சுனிதா, இது மாதிரி நிறைய பேர் வந்துட்டு சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. இப்போ புதுசாக ஒன்று விஷால் வந்துட்டு இப்போ சமீபமாக ஒரு 4 வாரமாக பார்த்தீங்கன்னா வந்து வந்து விஷாலை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. விஷால் நீ செஞ்ச தப்பு, விஷால் நீ இப்படி பண்ணியிருக்கக்கூடாது. அவர் அங்கே வந்து ஃபீல் பண்ணுறாரு, அவர் அழுகுறாரு, சிம்பத்தி கிரியேட் ஆகுது. இன்றைக்கி Tharshika உள்ளே வந்தாங்க. தர்ஷிகாவோட மோதிரம், தர்ஷிகாவோட வளையல் மாதிரி ஏதோ ஒன்று, இந்த மாதிரி நிறைய பொருளை வாங்கி வச்சுருக்காரு. இவர் மறக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு Tharshika ஞாபகமாக வச்சுருக்காரு. ஆனால் நான் எல்லாருக்கிட்டையும் பழகிற மாதிரி தான் உங்ககிட்ட பழகணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. கடைசியில் தர்ஷிகாவும் வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் பெண் பாவம் பொல்லாததுன்றதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம், இந்த ஒரு லவ் மாதிரி கண்டென்ட் ஒன்று வந்துச்சுன்னா அதில் அதிகப்படியாக பாதிக்கப்படுறது எப்பவுமே பெண்களாக இருக்கிறது தான் கொடுமைன்னு கொடுமை. ஆண்கள் வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு உண்மையாகவும் இருக்காங்க. ஆனால் அதிகப்படியாக நான் பார்த்தாச்சு, அதுவும் Bigg Boss கேமில் வந்துட்டு ரொம்ப பெண்கள் பாதிக்கப்படுறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன சொல்கிறது தெரில. சரி, இப்போது விஷால் வந்துட்டு நம்ம சாச்சனா கிட்ட பேசிகிட்டு இருக்கார். இப்போ பேசும்போது சாச்சனா கிட்ட ஒன்று சொல்கிறார் டக்குன்னு, சாச்சனா தங்கம் உனக்கு ஒன்று தெரியுதா ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு அப்படின்னு செய்கைகளை காமிக்காரு. எல்லாம் அதுக்கு தான்றாரு. அதுக்கு தானே, எதுக்கு தான்? அதாவது நான் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், ஏன் விஷாலை வந்துட்டு எல்லாருமே வந்து தாக்குறாங்க, அடுத்து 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 தாக்குறாங்களே ஏன்? ஒரு துணியில் வந்துட்டு அழுக்கு இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க? சோப்பு போட்டு கழுவி, தண்ணியில் போட்டு முக்கி, அடி அடின்னு அடித்து துவைச்சி பிழிஞ்சி காய வைக்கும்போது அது புது ட்ரெஸ்ஸாக மாறிடும். அந்த மாதிரி இவரை தூய்மைப்படுத்துகிற வேலையை பண்ணிவிட்டு கடைசியில் இவர் சொல்கிற செய்கையை வச்சு பார்க்கும்போது இந்த Bigg Boss சீசன் டைட்டில் இவர் புதுசாக அடிச்சுட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுறாரு போல இருக்கு. அதை அங்கே சொல்கிறாரு. சாச்சனா சிரிக்கிறாங்க, என்னையா ஒன்றும் புரியலப்பா. ஏன்னா எனக்கு இது முதலேருந்தே தோணிகிட்டே இருக்குது. திடீர்னு, ஏன்னா இவ்வளோ நாள் இல்லை, திடீர்னு பார்த்தீங்கன்னா வர்றவங்க எல்லாருமே ஒருத்தர் கூட பாராட்டுறதில்ல. வந்த கண்டஸ்டண்ட்டு, அப்புறம் ஃப்ரீ ஸ்டார்ஸ்கில் வந்தவங்க எல்லாருமே, இப்போ இன்றைக்கி அந்த போன 8 பேர் வந்தவங்க, இன்றைக்கி வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்லி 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 அவரை தூய்மைப்படுத்துகிற மாதிரி கடைசியில் இவர் வந்துட்டு நான் அப்படி கிடையாது, நான் அப்படி கிடையாதுன்னு ஜஸ்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கார். இதெல்லாம் வந்து மக்கள் வந்து எப்படி நினச்சிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அவர் வந்து எல்லாருமே சொல்கிறத அவர் வந்து நான் என் மேலே தப்பே கிடையாது, நான் நல்லவன் வல்லவன், இந்த மாதிரி செய்கிற ஆள் கிடையாதுன்ற மாதிரி அங்கே வந்து மக்கள் முன்னாடி விஷாலை காமிச்சு அவருக்கு வந்து டைட்டில் கொடுக்கறதுக்கு இவர் பிளான் பண்ணுற மாதிரி இவர் அந்த ஒரு செய்கை காமிக்கும்போது நம்மளுக்கு தோணுது, ஏன்னா ஒருவேளை அப்படி நடந்துருமோ அப்படின்னு. பட் என்ன கேட்டிங்கன்னா மக்கள் சக்தி தான் எப்பயுமே அது கிளியராக தெரியுது நம்ம முத்துக்குமரனுக்கு இருக்குன்னு. சரிங்களா? அதனால் காட் கிரேஸ் ஓட்டை மட்டும் கொடுத்துட்டே இருங்க, அவ்வளோதான். உங்களுடைய இது என்னென்னா உங்களுக்கு பிடித்தவங்களுக்கு ஓட்டை கொடுக்குறீங்க, மற்றபடி நடக்கிறது நடக்கும், அவ்வளோதான். சரிங்களா? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.